எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி இரவோடு இரவாக மூடப்பட்ட திருவாரூர் பழைய பேருந்து நிலையம். காலையிலேயே பல கிலோமீட்டர் தூரம் பொதுமக்களை நடக்க வைக்கும் மாவட்ட நிர்வாகம். திருவாரூர் மாவட்டத்தில் பழைய பேருந்து நிலையம் பகுதியில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பல கோடி மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம், பழங்கள் மற்றும் காய்கறி மார்க்கெட், புதிய மீன் மார்க்கெட் ஆகியவை கட்டப்படுவதற்கான கட்டுமான பணிகள் பிப்ரவரி மாதம் முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதற்காக கடந்த சில மாதங்களுக்கு முன் பழைய பேருந்து நிலையம் அடைக்கப்பட்டது. இந்த பழைய பேருந்து நிலையத்தின் வழியாக தான் திருவாரூர் நகருக்குள் செல்ல முடியும். இந்த நிலையில் உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் ஆழித்தேர் திருவிழாவினை முன்னிட்டு பொதுமக்கள் மற்றும் வர்த்தகர்கள் கோரிக்கை ஏற்று பழைய பேருந்து நிலையம் பாதை மீண்டும் மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி யாருக்கும் எந்த தகவலும் தெரிவிக்காமல் இரவோடு இரவாக பழைய பேருந்து நிலைய பாதை இரும்பு தடுப்புகள் கொண்டு மூடப்பட்டுள்ளது. இதனால் நேற்று வரை பழைய பேருந்து நிலையம் வழியே சென்ற வாகனங்கள் தற்போது அந்த வழியே செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டது. பேருந்து நிலைய மேம்பாட்டுக்காக சாலை அடைக்கப்பட்டது என்றாலும் அது குறித்த முன்னறிவிப்பு அந்த பகுதியில் வசிக்கும் மக்களுக்கோ அல்லது அந்த வழியே செல்லும் பேருந்துகளின் ஓட்டுநர்களுக்கோ தெரிவிக்கப்படவில்லை. இதனால் வழக்கம் போல பழைய பேருந்து நிலைய பாதையில் செல்லும் பேருந்துகள் தெற்கு வீதி வந்து மீண்டும் சுற்றி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்களை பாதி வழியிலேயே இறக்கிவிட்டு காலையிலேயே பல கிலோமீட்டர் தூரம் நடக்கும் சூழலை திருவாரூர் மாவட்ட நிர்வாகம் ஏற்படுத்தியுள்ளது. காலையில் பள்ளி, கல்லூரி மற்றும் வேலைக்கு செல்வோர் இதனால் கடும் அவதிக்குள்ளானார். பட்டுக்கோட்டை இதனால் கடும் அவதிக்கு உள்ளாவர். பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம் ஆகிய ஊர்களுக்கு வேலைக்கு மற்றும் படிக்க செல்பவர்கள் காலை எட்டு மணி ரயிலில் ஏறுவதற்காக வழக்கம் போல சென்ற நிலையில் திடீரென சாலை அடைக்கப்பட்டுள்ளதால் பாதி வழியில் பேருந்துகளை நிறுத்தி பயணிகளை நடக்கும் சூழல் ஏற்பட்டது. இதனால் குறிப்பிட்ட நேரத்தில் ரயிலை பிடிக்க முடியாமல் பொதுமக்கள் அவதிப்பட்டனர். முன்கூட்டியே தெரிவித்திருந்தால் வீட்டிலிருந்து சீக்கிரமாக கிளம்பி சென்றிருப்போம். திடீரென நள்ளிரவில் சாலையை அடைத்துவிட்டு எந்தவித அறிவிப்பும் கொடுக்காமல் இருக்கும் மாவட்ட நிர்வாகத்தை பொதுமக்கள் திட்டியவாறே சென்றுள்ளனர்.